அது ஒரு அடர்ந்த ஆலமரம். அந்த மரத்தில் நீண்ட காலமாக ஆணும் பெண்ணுமாக இரண்டு காக்கைகள் கூடுகட்டி வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அந்த மரத்தில் இருந்த ஒரு பொந்தில் ஒரு நாகப் பாம்பு ஒன்று வந்து சேர்ந்தது. அந்த பாம்பு அந்த காக்கைகள் இடும் முட்டைகளை சத்தம் செய்யாமல் சாப்பிட்டு கொண்டு வாழ்ந்து வந்தது. இதை அறிந்த அந்த காக்கைகள் இரண்டும் மிகவும் வருத்தமடைந்தன. இதற்கு என்ன செய்யலாம் என்று அந்த காக்கைகள் யோசித்துக் கொண்டிருந்தன. அப்போது அந்த பக்கம் நரி ஒன்று சென்றது. அந்த நரி அந்த காக்கைகளுக்கு முன்பே பழக்கமான நரிதான். அதனால் அந்த நரியை ஜாடை காட்டி தங்கள் அருகில் அழைத்தன காக்கைகள். அந்த நரியும் காக்கைகளின் அருகில் வந்தது. உடனே காக்கைகள் அங்கு நடக்கும் சோகச் செய்தியை ரகசியமாக அந்த நரியிடம் சொல்லின. பின் காக்கைகள் அந்த நரியிடம், இதை எப்படியும் தடுத்தாக வேண்டும், அதற்கு என்ன செய்யலாம் என்று அந்த நரியிடம் யோசனை கேட்டது. அதற்கு அந்த நரி கூறியது, அப்படியா, நீங்கள் பயப்படாதீர்கள். அந்த பாம்பை தீர்த்து விடலாம். ஒரு காலத்தில் ஒரு நண்டானது ஆசை காட்டி ஒரு கொக்கையே கொன்றுள்ளது. அதே வழியில் இந்த பாம்பையும் நாம் கொன்றுவிடலாம் என்றது நரி. நரி கூறியதை கேட்டு ஆச்சரியமடைந்த காக்கைகள், எப்படி அது? ஒரு கொக்கை ஒரு நண்டால் எப்படி கொல்ல முடியும்? எங்களுக்கு அதை விவரமாக சொல்ல வேண்டும் என்று காக்கைகள் அந்த நரியை அவசரப்படுத்தின. அந்த நரியும் காக்கைகளுக்கு அந்த கதையை சொல்லத் தொடங்கியது. ஒரு கொக்கு எப்பொழுதும் ஒரு குளத்திலேயே இருந்தது. எப்பொழுதும் அந்த கொக்கு அந்த குளத்தை விட்டு நகருவதே இல்லை. அந்த கொக்கு அந்த குளத்தில் உள்ள மீன்களையெல்லாம் வெடுக்கென்று பிடித்து தின்றுவிடும். அந்த குளத்தில் மீன்களும் நிறைய இருந்தன. இப்பேற்பட்ட அந்த கொக்கு ஒரு நாள் தன் தலையை தொங்க போட்டுக்கொண்டு கவலையாய் அமர்ந்திருந்தது. அதை பார்த்த அந்த குளத்தில் இருந்த மீன்கள் அந்த கொக்கிடம், என்ன கொக்காரே, ஏன் இப்படி கவலையாய் இருக்கிறீர்? எங்களையெல்லாம் பிடித்து தின்று உமக்கு வயிற்று கோளாறு ஏற்பட்டு விட்டதா என்று ஏளனமாக கேட்டன. அதற்கு அந்த கொக்கு, அதை ஏன் கேட்கிறீர்கள் என்று சோக பெருமூச்சு விட்டது. மேலும் அந்த கொக்கு மீன்களிடம் கூறியது, இன்று ஒரு வலை வீசுபவன் வந்து உங்களையெல்லாம் பிடித்து கொண்டு போகப் போகிறானாம். அதன் பிறகு என் கதி என்னாவது என்று யோசிக்கிறேன் என்றது கொக்கு.
அதைக் கேட்ட அந்த குளத்து மீன்கள் மிகவும் துயரமடைந்தன. பின் அனைத்து மீன்களும் ஒன்றாக கூடி பேசின. இந்த கொக்கு நம்மேல் கருணை வைத்து நமக்கு வரப்போகும் ஆபத்தை முன்கூட்டியே நம்மிடம் சொன்னது. எனவே அந்த ஆபத்திலிருந்து தப்பித்து கொள்ளும் வழியையும் அந்த கொக்கிடமிருந்துதான் கேட்க வேண்டும் என்று தீர்மானித்தன. உடனே அந்த குளத்தில் இருந்த அனைத்து மீன்களும் கொக்கிடம் வந்தன. அனைத்து மீன்களும் கொக்கிடம், இந்த ஆபத்திலிருந்து தப்பித்து கொள்ளும் வழியை நீதான் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கெஞ்சி கேட்டன. அதற்கு கொக்கு, நான் என்ன உங்களைப் போல் இளைஞனா? அந்த வலை வீசுபவனோடு சண்டை போட என்னால் முடியுமா என்றது. அதற்கு மீன்கள், இப்படி சொன்னால் எப்படி என்று கேட்டன. பின் அந்த கொக்கு மீன்களிடம், என்னால் ஒன்று மட்டும் செய்ய முடியும். அந்த வலை வீசுபவன் வருவதற்குள் உங்களையெல்லாம் இங்கிருந்து வேறு ஒரு இடத்திற்கு நான் கொண்டு போய் சேர்க்கிறேன். அதனால் எனக்கும் நல்லவன் என்ற பெயர் கிடைக்கும். நீங்களும் பிழைத்துக் கொள்வீர்கள் என்றது. அதற்கு மீன்களும் கொக்கிடம், உன் யோசனையும் சரிதான். அப்படியே செய். எப்படியோ எங்களை காப்பாற்றுவது உன்னுடைய பொறுப்பு. எப்படியும் நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று மீன்கள் அனைத்தும் கொக்கை கெஞ்சின. கொக்கினுடைய பேச்சில் அதன் மீது மிகவும் நம்பிக்கை ஏற்பட்டது அந்த மீன்களுக்கு. பின் மீன்களும் சம்மதிக்கவே அந்த கபடமான கொக்கு தன்னுடைய அலகினால் இரண்டும் ஒன்றுமாக எடுத்து அந்த குளத்தில் இருந்த மீன்களையெல்லாம் வெளியே கொண்டு போகத் தொடங்கியது. சில மீன்களை அந்த கொக்கு கொண்டு போகும் வழியிலேயே தின்றது. பின் சில மீன்களை வழியில் இருந்த ஒரு பாறையின் மீது உலர வைத்தது. இப்படியே அந்த குளத்தில் இருந்த அனைத்து மீன்களையும் கபடமாக தனக்கு உணவாக்கிக் கொண்டது அந்த கொக்கு. கடைசியாக அந்த குளத்தில் மிஞ்சியது நண்டு ஒன்றுதான். அந்த நண்டும் கொக்கை பார்த்து, என்னை மட்டும் இங்கு விட்டு போகலாமா? அவ்விடத்திற்கு என்னையும் கொண்டு போய்விடு என்று கெஞ்சும் குரலில் கேட்டது. எதுவும் வலிய வந்தால் மகிழ்ச்சியாகத்தானே இருக்கும். சந்தோஷப்பட்டு கொண்டே ஏதோ என்னாலான உதவி என்று சொல்லி அந்த நண்டையும் தன் அலகினால் அந்த கொக்கு கொண்டு போனது. அப்போது வழியில் சிதறிக் கிடந்த மீன்களையும் பாறையில் உலரும் மீன்களையும் அந்த நண்டு கண்டது.
அதைக் கண்ட நண்டு செய்வதறியாது திகைத்தது. இருந்தும் நண்டு தன் உணர்ச்சியை அடக்கிக் கொண்டு கபடனுக்கு கபடனாக அந்த கொக்கிடம் பேசியது. நண்டு கொக்கிடம், கொக்காரே, அந்த குளத்தில் என்னைப் போல் இன்னும் எத்தனையோ நண்டுகள் உள்ளன. அவசரத்தில் நான் அவைகளிடம் ஒன்றும் சொல்லாமல் வந்துவிட்டேன். சீக்கிரமாக குளத்துக்கு திரும்புங்கள். அவைகளுக்கும் விஷயத்தை சொல்லி ஏற்பாடு செய்கிறேன் என்றது. கொக்கின் கொடிய செயலை தெரிந்து கொண்ட நண்டு எப்படியும் இந்த கொக்கை தீர்த்து கட்ட வேண்டுமென்று தீர்மானித்தே அப்படி நயவஞ்சகமாக பேசியது. ஆனால் நண்டின் வார்த்தை கொக்கிற்கு பேராசையை ஏற்படுத்தியது. உடனே கொக்கு நண்டிடம், ஆகா, அப்படியே செய்கிறேன். அவைகளும் உன்னைப்போல் பிழைத்துப் போகட்டுமே என்று சொல்லிக்கொண்டே குளத்திற்கு திரும்பியது. கொக்கு குளத்தை நெருங்கியதுதான் தாமதம். உடனே அந்த நண்டு தன் இடுக்கி கால்களினால் அந்த கொக்கின் கழுத்தை இரண்டாக துண்டித்தது. பின் சாவகாசமாக குளத்தினுள் சென்று சுகமாய் வாழ்ந்தது நண்டு. நரி கூறிய இந்த கதைகளை கேட்ட காகங்கள், அதைப் போலவே இந்த பாம்பையும் கொல்ல வேண்டும் என்கிறாயா? அதற்கான வழியை சொல், அப்படியே செய்து விடுகிறோம் என்றன. உடனே நரி அந்த காகங்களை தன் அருகில் அழைத்து தாழ்ந்த குரலில் பேசியது. இது சரியான நேரம். அரசகுமாரி குளிக்கும் அவளுடைய அந்தப்புரத்திற்கு நீங்கள் செல்லுங்கள். அவள் அங்கிருக்கும் மேடையின் மீது தன் நகைகளையெல்லாம் கழற்றி வைத்துவிட்டுத்தான் குளிப்பது வழக்கம். நீங்கள் அங்கு இருப்பவர்கள் அனைவரும் பார்க்கும்படியாக அந்த நகைகளில் ஒன்றை வெடுக்கென கொத்திக்கொண்டு பறக்க வேண்டும். பிறகு அங்கிருந்து நேராக பறந்து வந்து அந்த நகையை பாம்பு வசிக்கும் இந்த பொந்தினுள் போட்டு விடுங்கள். அதன் பிறகு நடப்பதை நீங்களே பார்க்கலாம் என்றது நரி. இதைக் கேட்ட காகங்கள், ஆகா, சரியான யோசனை என்று சொல்லிக்கொண்டே பறந்தோடின. அரசகுமாரியின் அந்தப்புரத்தில் இருந்து ஒரு சங்கிலியை கொத்திக் கொண்டு வந்து தொப்பென அந்த பொந்தில் போட்டன காகங்கள். அந்த காகங்களை பிடி பிடி என்று துரத்தி கொண்டு வந்த அரண்மனை வேலையாட்கள் உடனே பாம்பு இருந்த அந்த மரப்பொந்தை பிளந்தார்கள். அப்போது உள்ளே இருந்த நாகம் சீறிக்கொண்டு வெளியே வந்தது. அரண்மனை வேலையாட்கள் அதை இரண்டு துண்டாக வெட்டி போட்டார்கள். பின் அந்த சங்கிலியை எடுத்துக்கொண்டு அரண்மனை திரும்பினார்கள் அவர்கள். இப்படியாக அந்த காகங்களின் காரியம் நிறைவேறியது.
ஆகையால் எல்லாவற்றையும் இப்படி அறிவினாலேயே சாதிக்க வேண்டும். கவனக்குறைவால் சிலர் தங்கள் எதிரியை பலம் இல்லாதவன் என்று நினைக்கின்றனர். ஆனாலும் பலம் இல்லாதவனாக இருந்த எதிரி பலசாலியாகி தீர்க்க முடியாத கொடிய நோய் போல வெல்ல முடியாதவனாக ஆகிவிடுவது உண்டு. ஆகையால் எவன் அறிவாளியோ அவனே பலசாலியாவான். புத்திசாலியால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. இதுவே இந்த கதை சொல்லும் நீதியாகும்.